வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, அப்படி என்ன போயிட்டு இருக்குன்னு கேக்குறீங்களா? கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க நம்ம ரஞ்சிதா. அதுவும் யாருக்கிட்ட? நம்ம அரவிந்த் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம விஜய் வந்து அடிபட்டு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில விடியுது. அப்போ வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லிகாது கேட்குற மாதிரி ஒரு டைலாக் சொல்றாங்க. என்னடா டைலாக்னு கேக்குறீங்களா? யாரு என் தம்பி இப்படி பண்ணது என்னன்னு கண்டுபிடிச்சி உள்ள தூக்கி வச்சு முட்டிக்கு முட்டியை தட்டி லட்டி கிட்டிலாம் உடைக்கிறனா இல்லையா பாரு அப்படின்னு டைலாக் கூட. அந்த டைம்ல தாங்க நம்ம அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுத்து நான் சொல்றேன் மேடம்ன்றாரு. ஏன் இது எப்படி நடந்துச்சு என்னன்னு அப்படின்ற கிளியர் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரியும். ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ரஞ்சிதா கொளுத்து போனவ சும்மா இல்லாம ராஜேஸ்வரி கிட்ட நைட்டோ நைட்டா எல்லாமே சொல்லிட்டா. இப்படிதான் நான் தான் ரெடி பண்ணேன், அவங்க போயிட்டு மல்லிகா தான் நான் ஸ்கெட்சு போட்டேன், அது மிஸ் ஆகி மாமாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி, ஓ அவங்க இப்படி பிளான் பண்ணாங்கல்ல, அப்போ அந்த பிளானை வச்சு நம்ம புது பிளான் போடுவோம், வைப்போம் பாரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல ராஜேஸ்வரியோட மாஸ்டர் பிளான் மாஸ்ங்க செம. பட் மாஸ் நம்ம ராஜேஸ்வரி ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. வழக்கமாக அங்கே யார் இருக்கிறது? மல்லியும் பெரியம்மா மட்டும்தான். இப்போ யார் இருக்கிறது? அரவிந்த். ஆள் செட்டப் பண்ண தெரிஞ்ச அரவிந்துக்கு அன்னைக்கு வந்துட்டு போனவனை தூக்கி அடிச்சு துவைச்சு வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்க தெரியாதா என்ன? உடனே அவங்ககிட்ட போயிட்டு அடிச்சு பிடிச்சி கண்டுபிடிச்சி யாரா நீ எதுக்குடா வந்து பண்ணன்னு சொல்லி அடிச்சு துவைச்சு கேட்க அவன் சொல்றான், எல்லாமே அந்த வீட்டில் இருக்கிற அந்த பொம்பளை தான் ரஞ்சிதா தான் சொன்னான், அவ தான் காசு இவ்வளோ கொடுத்தான்னு சொல்ல. இதை கேட்ட உடனே நம்ம அரவிந்துக்கு ஒரே ஜாலியோ ஜிம் காணா வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பதாங்க நம்ம ராஜேஸ்வரி விட்ட சவுண்டுக்குள்ள நம்ம அரவிந்த் வந்து வீடியோ ஃபுட்டேஜுங்க பாரு செல்லக்குட்டி புஜ்ஜு குட்டி அப்படின்னு சொல்ல இதை கேட்ட உடனே தலைவன் வேற லெவலுக்கு அதை பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்துச்சு. உடனே நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பேன்னு முழிக்கிறாங்க. ரஞ்சிதா செல்லம் தாங்க உங்ககிட்ட தான் மேட்ரு சொல்லணும், இந்த பாரு சேட்டு அப்படின்னு சொல்ல அப்படியே முழிக்கிறா. அப்படியே அள்ளு விடுதுங்க நம்ம ரஞ்சிதாவுக்கு. இப்படியே நான் கொண்டு போய் இதை விஜய் சார்ட்ட காட்டினேன் வைங்களேன், இப்பவே உங்களை அப்படியே அடிச்சு துவைச்சு துண்டா காண துணியை காணு ஓட விட்டுருவாரு, நான் என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க ஜுஜுமா அப்படின்னு சொல்ல அப்படியே நடுங்கிறாங்க. ஏய் இதை சொல்லிடாத, என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படின்ற மாதிரி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம அரவிந்துக்கு அடிமை. ஆமாங்க, அரவிந்துக்கு இனிமே இவங்க ரெண்டு பேரும் அடிமை, கைப்பொம்மை. இனிமே அரவிந்த் இவங்களை எப்படி வச்சு செய்ய போறாரு, எப்படிலாம் வேலை வாங்க போறாரு அப்படின்றத விஷயத்தெல்லாம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம பார்த்து ஃபுல் டைமா என்ஜாய் பண்ணலாம். ஆஃப் டைம் எல்லாம் இல்லைங்க, ஃபுல் டைம் செஞ்சா ஃபுல்லா தான் செய்யணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் அங்க மேல விஜய் மல்லியை பார்க்க, மல்லி விஜயை பார்க்க, ரெண்டு பேரும் ஐயோ ஐயோ ஒரே ரொமான்டிக் மூடா போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி ரொமான்டிக் மூட்லாம் போயிட்டு இருக்குன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் ஒரே காரணம் தாங்க. என்ன ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரீசன் லவ், பியார், அன்பு. இப்படிப்பட்ட என் பொண்டாட்டியை நான் விட்டு இத்தனை நாளாக ஒதுங்கி இருக்க பார்த்தேனே, ஐயோ முருகா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் வேதனையில தவிச்சு துக்கத்துல துடிச்சு நடுங்கி அப்படியே ஒரு அப்நார்மல் கண்டிஷன் போகிற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம மல்லி காதலை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இவரும் அதை வாங்கி வாங்கி குடிக்கிறாருங்க. காதலை சொன்னாங்க, சமோசாவை இதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் என்ன சாப்பிட்டாங்கன்றது அப்புறம் சொல்கிறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான மேட்ரு போயிட்டு இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்களா? அது என்ன என்ன விஷயம், எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் திட்டாதீங்க. ஒரு சிலர்லாம் திட்டிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏதோ ஒரு ஆறுதலுக்கு சொல்கிறது தான், திட்டினாலும் பரவாயில்ல போடுங்கன்னு. அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாக திட்டுறது. ஒருத்தன் என்னடானா கோமாளின்னு திட்டுறான், இன்னொருத்தன் என்னடானா நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, ஒரு மயிர் புடுங்களும் ஆக்கி இல்லைன்னு தேவையில்லாத தகாத வார்த்தைகள்லாம் பேசி என் மனசு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இதை கேட்கும் போது அவங்க மேலே இபிகோ நானூற்றி முப்பத்தஞ்சு சட்டத்தின் கீழ்பிரிவின் படி அவங்க மேலே ஒரு மான நஷ்டீடு வழக்கு போடலாம்னு நான் நினைக்கிறேன். பட் என்னோட வியூவர்ஸுக்கு நான் அப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்க மாட்டேன். திட்ட சொன்னது ஏன் தப்பு, திட்டினது அவங்க தப்புன்னு நான் சொல்ல முடியாது. நான் சொன்னதுனால அவங்க திட்டினாங்க, அதனால அவங்க மேலே எந்த கேஸும் போட மாட்டேன். நான் சொன்ன இபிகோ கிபிகோ செக்ஷனே தப்பு தான். இது தெரிஞ்சு யாரும் என்னை திட்டாதீங்க. நன்றி, வணக்கம், டாடா, see you, bye.